ஓவராக வார்த்தை விட்டு மாட்டிக்கொண்ட சத்யராஜ் மகள் திவ்யா, கடுப்பாகி ஓட்டம் பிடித்த kanimozhi, திமுகவை கதறவிட்ட அதிர்ச்சி வீடியோ. வணக்கம் நண்பர்களே. திமுக எப்போது ஆட்சிக்கு வந்ததோ அப்போதிலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதே இல்லாமல் போய்விட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பெண் காவலர்கள் மீதே கை வைக்கிறார்கள் திமுகவினர். அதையடுத்து பல்கலைக்கழகங்கள், பள்ளி மாணவிகள் என யாரையும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை. அந்த அளவுக்கு திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எப்போது எங்கு என்ன அதிர்ச்சி சம்பவம் நடக்கப் போகிறதோ என்கிற அச்சம் அனைவருக்குமே இருந்து வருகிறது. ஆனால் இப்படிப்பட்ட திமுகவில் சமீபத்தில் இணைந்த நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா சொன்ன ஒரு வார்த்தை தற்போது அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது. அதாவது இவரிடத்தில் திமுகவில் எதற்காக நீங்கள் இணைந்தீர்கள் என்று கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு, திமுக அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான ஒரு கட்சியாக இருக்கிறது, இதற்கெல்லாம் மேலாக இந்திய அளவில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது பரம்பரை அரசியல்வாதியான kanimozhi கூட இப்படி ஒரு வார்த்தையை சொல்வதற்கு சற்று தடுமாறுவார். ஆனால் சத்யராஜ் மகள் திவ்யாவோ இந்த அளவில் பெண்களுக்கு பாதுகாப்பாக ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது என்று அழுத்தமாக அடித்து சொன்னார். இப்படி அவர் சொல்லி வாய் மூடுவதற்குள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி மற்றும் சென்னை அண்ணா நகரில் பத்து வயது மாணவி பாலியல் சம்பவங்களை தொடர்ந்து நேற்று சென்னை ஈசிஆரில் சில பெண்கள் கார் ஓட்டி சென்றபோது அவர்களை திமுக கொடியை காரில் கட்டிய ரவுடிகள் வழிமறித்து துரத்தினார்கள். இந்த சம்பவம் நடந்து நான்கு நாட்கள் ஆனபோதும் நேற்றுதான் இந்த வீடியோ வைரலானது. அதையடுத்து வழக்கம் போல காவல்துறையினர் இதை மடைமாற்றம் செய்து திமுகவினரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். காவல்துறை வெளியிட்டுள்ள செய்தியில் அந்த பெண்கள் திமுக கொடிகட்டிய காரை இடித்துவிட்டு சென்றதாகவும் அதனால்தான் காரில் இருந்தவர்கள் இந்த பெண்களை வழிமறித்து பிரச்சனை செய்ததாகவும் கூறியுள்ளார்கள். ஆனால் அதையடுத்து அந்த பெண்களோ, நாங்கள் யாருடைய காரையும் இடிக்கவில்லை, அவர்கள்தான் எங்களை முந்தி சென்று திட்டமிட்டே எங்களது காரை வழிமறித்தார்கள். காருக்குள் பெண்கள் இருப்பதை அவர்கள் கவனித்து விட்டார்கள். எங்களை கவனித்து விட்ட பிறகுதான் தங்களது காரை எங்கள் காருக்கு முன்பு நிறுத்தி காரிலிருந்து இறங்கி ஓடி வந்தார்கள். அதனால் நாங்கள் அங்கிருந்து காரை ரிவர்ஸ் எடுத்து வந்தோம். என்றாலும் எங்களை அவர்கள் விடாமல் துரத்தினார்கள். அதன் பிறகுதான் தப்பி வந்து இந்த விஷயத்தை காவல்துறையில் புகார் அளித்தோம் என்று கூறியுள்ளார்கள். இந்த நிலையில்தான் அது குறித்த வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா மற்றும் திமுகவின் kanimozhi எம்பியையும் சோசியல் மீடியாவில் பலரும் தொடர்பு கொண்டு இது குறித்து கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக சத்யராஜ் மகளிடத்தில், நீங்கள் mk.stalin முன்னிலையில் திமுகவில் இணைந்த போது இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி தமிழ்நாட்டில்தான் நடக்கிறது என்று சொன்னீர்கள். நீங்கள் சொல்லி முடிப்பதற்குள் இப்போது சாலையில் கார் ஓட்டி சென்ற பெண்களுக்கு பிரச்சனை வந்துள்ளது. தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகி வருகிறார்கள். இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்த போதும் நீங்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று எதை வைத்து சொன்னீர்கள்? தமிழ்நாட்டில் நடந்து வரும் அதிர்ச்சி சம்பவங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நாட்டு நடப்பு என்ன, நாட்டில் என்னென்ன சம்பவம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு வார்த்தை விட வேண்டும். நடிகரின் மகள் என்பதற்காக சினிமா பாணியில் வீரவசனம் பேசக்கூடாது என்று பலரும் சோசியல் மீடியாவில் சத்யராஜ் மகள் திவ்யாவை வறுத்தெடுத்து வருகிறார்கள். அதையடுத்து kanimozhiயின் இணைய பக்கத்திலும் உங்களது திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு பெண்ணுக்கு கூட பாதுகாப்பு இல்லை, காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு உங்களுடைய முதலமைச்சர் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார்? திமுகவின் ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் பாதுகாக்கும் வேலையை மட்டும்தான் காவல்துறை செய்து வருகிறது. நீங்கள் எல்லாம் இதே போன்று ஒரு வெளி மாநிலத்தில் ஒரு பெண்ணுக்கு நடைபெற்றிருந்தால் இங்கிருந்து எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருப்பீர்கள், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று ஓங்கி ஒலித்திருப்பீர்கள். ஆனால் இப்போது உங்களது திமுக ஆட்சி செய்யும் தமிழ்நாட்டிலேயே பெண்களுக்கு அசாதாரணமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. இதற்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? திமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆனால் நீங்களோ தமிழ்நாடு அமைதி பூங்கா, உலகிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லிக் கொண்டு வருகிறீர்கள். இதுதான் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கிற லட்சணமா என்று பலரும் kanimozhiயையும் போட்டு தாக்கி வருகிறார்கள். ஆனால் இப்படி பொதுமக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு திமுகவின் kanimozhiயும் நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யாவும் எந்த ஒரு கமெண்ட்டும் கொடுக்காமல் அமைதி காத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, ஓட்டுக்காக ஹிந்தியில் போஸ்டர் அடித்து ஒட்டிய திமுக, கடும் விமர்சனத்தில் சிக்கிய mk.stalin. தமிழ்நாட்டில் உள்ள திமுக கருணாநிதி காலத்திலிருந்தே ஹிந்திக்கு எதிரான போராட்டம் நடத்தி வருகிறார்கள். mk.stalin திமுகவின் தலைவரான பிறகு அது இன்னும் அதிகரித்து விட்டது. மத்திய அரசின் கல்விக் கொள்கையை ஏற்றால் ஹிந்தி மொழி தமிழ்நாட்டுக்குள் வந்துவிடும் என்பதற்காகவே அதை தடுத்து நிறுத்தி வருகிறார் mk.stalin. அதோடு அவ்வப்போது ஹிந்தி தெரியாது போடா என்கிற போராட்டங்களையும் திமுக நடத்தி வருகிறது. ஆனால் இப்படி இந்திக்கு எதிராக போராட்டம் நடத்தும் இவர்கள் தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது அங்குள்ள ஹிந்தி பேசும் மக்களின் ஓட்டுகளை தங்கள் பக்கம் இழுப்பதற்காக ஹிந்தியில் போஸ்டர் அடித்து ஒட்டியுள்ளார்கள். அந்த போஸ்டரில் mk.stalin, udhayanithi யின் போட்டோக்கள் பெரிதாக இடம்பெற்றுள்ள நிலையில் ராஜீவ்காந்தி, சோனியா காந்தியின் புகைப்படங்களும் சிறிய அளவில் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் உள்ள சின்ன மாரியம்மன் கோவில் வீதி, ஈஸ்வரன் கோவில் வீதி, கிருஷ்ணா தியேட்டர் உள்ளிட்ட பல பகுதிகளில் வட இந்தியாவை சேர்ந்த ஹிந்தி பேசும் மக்கள் அதிகமாக வாழ்ந்து வருகிறார்கள். இதன் காரணமாக ஹிந்தி தெரிந்த திமுகவினர் மற்றும் முஸ்லிம்களை அந்த பகுதிக்கு அழைத்து சென்று அவர்களை ஹிந்தியில் பேச வைத்து திமுகவுக்கு ஓட்டு கேட்டு வருகிறார்கள். இந்த பிரச்சாரத்தின் போது முதலமைச்சர் mk.stalin வட மாநிலத்தவரின் பாதுகாவலர், ஹிந்தி பேசும் மக்களுக்காக எத்தகைய நலத்திட்டங்களையும் செய்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார் என்று திமுக சார்பில் அங்குள்ள ஹிந்தி பேசும் மக்களிடத்தில் ஹிந்தியில் பேசி வாக்குறுதி அளித்துள்ளார்கள். இப்படி ஒரு போஸ்டரை ஒட்டி திமுக பிரச்சாரம் செய்து வருவது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக திமுக காலங்காலமாக ஹிந்தியை எதிர்த்து வரும் நிலையில் தமிழகத்தில் ஹிந்தி மொழியை விடமாட்டோம், வட இந்தியர்களை விடமாட்டோம் என்று அவ்வப்போது எதிர்ப்பு தெரிவித்து வருபவர்கள் இப்போது ஹிந்தியிலேயே நோட்டீஸ் அடித்து அதில் mk.stalin, udhayanithi யின் புகைப்படங்களை வைத்து வெளியிட்டு இருப்பதை பார்க்கும்போது ஓட்டுக்காக திமுகவினர் எந்த அளவுக்கும் இறங்கி செல்வார்கள் என்பதையே வெளிப்படுத்துகிறது.
ஹிந்தியை எதிர்க்கும் இவர்களுக்கு ஹிந்தி பேசும் மக்களின் ஓட்டு மட்டும் தேவைப்படுகிறது. அதோடு ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கும் வட இந்தியர்கள் நன்றாக தமிழ் பேசுவார்கள். அப்படி இருந்தும் கூட அவர்களது மொழியில் பேசினால்தான் தங்களுக்கு ஓட்டு போடுவார்கள் என்பதற்காக இப்படி திமுகவினர் ஹிந்தி பேசுபவர்களை வைத்து பிரச்சாரம் செய்வதை பார்க்கையில் ஓட்டுக்காக திமுக எதிரிகளிடம் கூட மண்டியிடும் என்பதையே உறுதிப்படுத்துகிறது என்று பலரும் கருத்து சொல்லி வருகிறார்கள். அதே சமயம் அவர்கள் வெளியிட்டுள்ள போஸ்டரில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ள நிலையில் வைகோ, திருமாவளவன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்கள் யாரையும் இடம்பெற செய்யவில்லை. இது தற்போது திமுக கூட்டணி கட்சி வட்டாரத்தில் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது.
நண்பர்களே, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சிறு குழந்தைகள் தொடங்கி மாணவிகள், பெண்கள் என பலரும் பாலியல் பலாத்கார சம்பவங்களில் சிக்கி வரும் நிலையில் சமீபத்தில் திமுகவில் இணைந்த நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று சொல்லி மாட்டிக்கொண்ட விவகாரம் மற்றும் திமுக தொடங்கிய காலத்திலிருந்து ஹிந்தி எதிர்ப்பு அரசியல் செய்து வரும் அக்கட்சி ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஹிந்தியில் போஸ்டர் ஒட்டி ஹிந்தியில் பிரச்சாரம் செய்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.